நம்ம தோட்டத்தில் நெல்லி மரம் இருக்குங்க, அரி நெல்லி. இது இந்த அளவுக்கு பொரிச்சாச்சு. இதை 2 வாட்டி நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். அரிநெல்லி ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இட்லி பாத்திரத்தில் இந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தோடைய அடித்தட்டுங்க. இது இட்லி ஊற்றுற துணியை ஈரம் பண்ணி போட்டு வச்சிருக்கு. நம்ம எல்லா நெல்லிக்காவும் இது மாதிரி போட்டாச்சுங்க. இப்போ நம்ம ஆவிலேயே வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகுங்க. நெல்லி வேகிறதுக்குள்ளே நம்ம இதை வறுத்து பொடி பண்ணிக்கலாம். கடுகு 4 ஸ்பூனு. கொஞ்சம் நெல்லிக்காங்கிறதுனால சின்ன ஸ்பூனில் எடுத்துருக்கேங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகுடைய கலரே சேஞ்ச் ஆகிடுங்க. பாருங்க, நல்லா மாறிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நம்ம அளந்த அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நல்லா செவர வறுத்துக்கலாம். நல்லா செவந்துருச்சுங்க. அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா வெந்திருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கடாயில் 150 ml நல்லெண்ணெய், கடுகு ஒரு 1.5 ஸ்பூனு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு 3 கொத்து போட்டு நம்ம வேக வச்சிருக்க நெல்லிக்காய் இதோட சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் 1/2 ஸ்பூனு, கடுகு வெந்தயம் பொடி வச்சிருக்கிறது அதையும் சேர்த்து உப்பு 2 ஸ்பூனுங்க. நம்ம இட்லி பாத்திரத்தில் ஆவிலேயே நெல்லிக்காய் வேக வைக்கிறதுனால சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. இப்போ நம்ம உப்பு காரம்லாம் போதான்னு பார்த்துக்கலாங்க. பத்தலைன்னா நம்ம இதோடய சேர்த்து கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், எந்த நெல்லியுமே முழு நெல்லியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு கரெக்டான பதம். இதோட நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறோம். உங்களுக்கு நெல்லிக்காய் ஊறுகாயில் இனிப்பு சுவை பிடிக்காதுன்னா இதை போடாதீங்க. நம்ம அரிநெல்லி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம தயிர் சாதத்துக்கு அப்படியே கூட சாதத்தில் பிசைஞ்சு கிண்டி சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களே இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.